ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Naatthanaar Kitchen ரொம்பவே ஒரு ஹெல்த்தியான ஆட்டுக்கால் குழம்பு தான் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு நம்மளோட வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க செய்முறையை பார்க்கலாம். இப்போ ஆட்டுக்கால் ஒரு ஆட்டுக்கால் எடுத்திருக்கோம். இதை நல்லா க்ளீன் பண்ணி வாட்டி இது கூட சுடுதண்ணி, மஞ்சத்தூள், உப்பு போட்டு நல்லா க்ளீன் பண்ணி இந்த மாதிரி நல்லா ஒயிட்டாக வர அளவுக்கு எடுத்து வச்சுக்கிறணும். இப்போ க்ளீன் பண்ண காலில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், இது கூட வந்து அரை ஸ்பூன் அளவு மல்லித்தூள், அரை ஸ்பூன் அளவு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறணும். இது வேக வைக்கையிலே இந்த மசாலாக்கள் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து வேக வச்சா ஆட்டுக்காலில் அந்த காரம் உப்பு எல்லாமே இறங்கிரும். இப்போ ஒரு பாதி அளவு உப்பு சேர்த்துருங்க. இது கூட ஒரு ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறலாம். நல்லெண்ணெய் சேர்த்து வேக வைக்கையில் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும், அந்த வாசனையும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது மூழ்கிற அளவுக்கு நல்லா தண்ணி வச்சுக்கிறலாம். கூட கொஞ்சம் தண்ணி வச்சாலும் தப்பு இல்லை. இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். கால் வேக வைக்கையில் இந்த மசாலாக்கள் சேர்க்கையில் தான் நம்ம குழம்பு வைக்கையில் அதில் இந்த மசாலாக்கள் எல்லாம் இறங்கியிருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். தனியாக இஞ்சி பூண்டு மட்டும் போட்டு வேக வச்சு சேர்த்தோன்னா அவ்வளோ டேஸ்ட் இருக்காது. அதனால தான் மசாலாக்களும் சேர்த்து வேக வைக்கணும். ஒரு 4 விசில் வச்சுருவோம். கால் வேகட்டும், அதுக்கு தேவையான மசாலாக்கள் அரைச்சிக்கிறலாம். இப்போ தேங்காய் ஒரு கால் மூடி அளவு, நம்ம விரல்கிட்ட ஒரு 4 விரல் அளவுக்கு எடுத்திருக்கேன். கால் மூடி அளவு தேங்காய். இது கூட வந்து சின்ன ஜீரகம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கோம். அதே அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு எடுத்துக்கிடுவோம். நான் கையளவுலேயே போட்டிருக்கேன், நீங்கள் ஸ்பூன்கிட்ட போடணுன்னாலும் ஸ்பூன்கிட்ட எடுத்து அளவில் போட்டுக்கிறலாம். இது கூடயே மிளகு ஒரு அரை ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறலாம். மிளகும் அரை ஸ்பூன் போட்டாச்சு. இது கூட வந்து கசகசா ஒரு ஸ்பூன்லேருந்து முக்கால் ஸ்பூன் அரை ஸ்பூன் உங்களோட விருப்பம்தான் சேர்த்துக்கிறலாம். ஒரு ஸ்பூன் சேர்த்திங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிறணும். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிறணும். பார்த்திங்கன்னா வலுவலுன்னு இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கிறணும். இப்போ ஆட்டுக்காலும் விசில் வந்துருச்சு. நான் ஒரு 4 விசில் வச்சு எடுத்திருக்கேன். இளம் ஆட்டுக்கால்னால் 4 விசில் போதும். ரொம்ப முத்துன ஆடாக இருந்தால் ஒரு 7-8 விசில் வச்சு எடுத்துக்கோங்க, அப்போ தான் அது வேகும். இப்போ வந்து ஆட்டுக்கால் வெந்துருச்சான்னு பார்க்கலாம். அந்த மேல் தோலை வந்து லைட்டாக கிள்ளி பார்த்தோன்னா வெந்துருச்சுன்னா அதை நல்லா கிள்ளுப்பட்டு அப்படியே பிஞ்சு வரும். வேகலைன்னா வந்து ரஃப்பாக அதை அமுங்கிக்கிட்டு போகும். அப்போ எக்ஸ்ட்ரா 2 விசில் வைக்கணும். இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ குழம்பு தாளிக்கிறதுக்கு ஸ்டவ்வில் குக்கரை வச்சு பிரிஞ்சி இலை ஒரு 2 ஏலக்காய், கல்பாசி ஒரு 2-3 கிராம்பு, பட்டை ஒரு சின்ன துண்டு தான். ஆட்டுக்கால் குழம்புக்கு வந்து அதிகம் கரம் மசாலா சேர்க்க வேணாம், நாங்கள் சேர்க்க மாட்டோம். நாங்கள் எப்படி பண்ணுவோமோ அதே மாதிரியே சொல்லியிருக்கேன்.
இப்போ வாசனை பொருட்கள் எல்லாம் நல்லா பொரிஞ்ச உடனே பெரிய சைஸ் வெங்காயம் 1 கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிடணும். நல்லா செவந்து வர, ரொம்ப செவக்க தேவையில்லை, கண்ணாடி பதத்தையும் தாண்டி கொஞ்சம் நல்லா வதங்கிடணும். இது கூடயே கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருவோம். வெங்காயம் நல்லா வாசனை வர அளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். வேக வைக்கையில் ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். மொத்தம் 1.5 ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். சின்ன ஸ்பூன்கிட்ட தான் 1 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நம்ம ஒரு ஆட்டுக்கால் தான் எடுத்திருக்கோம், அதுக்கு தக்கன மசாலாக்கள் தான் நான் சொல்லியிருக்கேன். இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கிறணும். இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை ஸ்மெல் நல்லா போய் எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இது கூட தக்காளி சேர்த்துக்கிறலாம். 2 மீடியம் சைஸ் தக்காளி 2 சேர்த்துருக்கேன் நான். நல்லா பொடுசாக கட் பண்ணி சேர்த்துருக்கோம். இப்போ இதை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தக்காளி சீக்கிரம் மசிஞ்சு வேகிறதுக்காண்டி இதில் கொஞ்சம் கல் உப்பு சேர்த்துக்கிருவோம். கால் வேக வைக்கையிலையும் உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் பார்த்து சேர்த்துக்கிறணும். உப்பு கம்மியாக இருந்தால் கூட லாஸ்ட்டில் நம்ம செக் பண்ணி பார்த்துட்டு கூட சேர்த்துக்கிறலாம், அதிகமாக சேர்த்துறாதீங்க. இப்போ உப்பு சேர்த்து தக்காளியை நல்லா வதக்கி விட்டுக்கிடுவோம். தக்காளி நல்லா மசிஞ்சு வெந்துடணும். இப்போ தக்காளி நல்லா மசிஞ்சு வெந்துருச்சு. இந்த அளவுக்கு மசிஞ்சு குழைய வேக வச்சாதான் அதோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். இல்லாட்டி தக்காளி முழுசு முழுசாக மிதந்துச்சுன்னா டேஸ்ட்டு நல்லா இருக்காது. நல்லா மசிஞ்சு வெந்துடணும். இப்போ மசாலாக்கள் எல்லாம் சேர்த்துக்கிறலாம். அரை ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிடுவோம். இது கூட வந்து தனி மிளகாய்த்தூள், மல்லித்தூள் இது எல்லாமே இப்போ சேர்க்கணும். தனி மிளகாய்த்தூள் 1.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். ஃபஸ்ட்டு ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். மொத்தம் 2 ஸ்பூன் சின்ன ஸ்பூன்கிட்ட தான் சேர்த்துருக்கேன். காரம் வந்து உங்களுக்கு கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. மல்லித்தூளும் 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். ஃபஸ்ட்டு ஒரு அரை ஸ்பூன், அது 2.5 ஸ்பூன் தான். கூட ஒரு அரை ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். 3 ஸ்பூன் கூட மல்லித்தூள் சேர்த்துக்கிறலாம். டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ மசாலாக்கள் எல்லாம் சேர்த்து லைட்டாக எண்ணெயில் வதக்கி விட்டதும் கொஞ்சம் தண்ணி தெளித்து வதக்கிக்கிறோம். அப்போ மசாலாவோட பச்சை ஸ்மெல் போயிடும், அடி பிடிக்காது. நல்லா அந்த தண்ணி வற்றினோடனே எண்ணெய் பிரிஞ்சு வரும், நல்லா கலர் கொடுக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இப்போ எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இது கூட வந்து நம்ம வேக வச்சு எடுத்துருக்கிற அந்த ஆட்டுக்காலை சேர்த்துக்கிறலாம். வேக வச்சு தனியாக எடுத்து வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டு அந்த வெந்த கால்களை ஃபுல்லாக ஃபஸ்ட்டு போட்டு அந்த மசாலாவோட வதக்கி விட்டுக்குருவோம். அதனால அந்த கால்களை மட்டும் எடுத்து போட்டுக்கிறலாம். இது வந்து உடம்புக்கு ரொம்பவே நல்லது. ஜாயிண்ட் பெயின் உள்ளவங்க, கால் கை வலி இருக்கிறவங்க, ஸ்ட்ரென்த்துக்கு வந்து இது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆட்டுக்கால் சூப்பு உடம்புக்கு ரொம்ப நல்லது.
இதை வாரத்தில் ஒரு நாள் இல்லை மாதத்தில் ஒரு நாள்னாச்சும் நம்ம செஞ்சு சாப்பிட்றது நல்லது. சூப்பாக செஞ்சு சாப்பிட்லாம். நம்ம சேனலில் ஆட்டுக்கால் சூப்பெல்லாம் நான் நிறையா போட்டிருக்கேன். மட்டன் ரெசிபிலாம் அதிகமாக போட்டிருக்கேன், பாருங்கள் தேவைப்படுறவங்க. இப்போ ஆட்டுக்காலை சேர்த்து மசாலாவோடு நல்லா வதக்கி விட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா வேக விட்டுறலாம். இது கூடயே கொஞ்சமாக கொத்தமல்லி தழையும் சேர்த்துக்கிறோம். சேர்த்து விட்டு இது கூட கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறோம் வாசனைக்காண்டி. நம்ம ஒத்தத்த இதுதான் மசாலா ஐட்டங்கள் தான் போட்டோம். ஒரு ஏலக்காய், ஒரு 2-3 கிராம்பு, பட்டை சின்ன துண்டு அந்த அளவு தான் போட்டோம். அதனால் அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கிருவோம். இப்போ எல்லாம் எண்ணெயில் வதங்கினதுக்கப்புறம் வேக வச்சு அந்த ஆட்டுக்காலோட அந்த சாறையும் சேர்த்துக்கிருவோம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது கூட வந்து நம்ம தேங்காய் மசாலாக்கள் எல்லாம் அரைச்சோம் இல்லையா, சோம்பு, ஜீரகம், மிளகு, கசகசா, அந்த விழுதையும் இப்போ இதோட சேர்த்துக்கிறணும். இதோட டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆட்டுக்கால் குழம்பு ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம இதே பாயா செய்கிறதா இருந்தால் நைட்டே காலை வேக வச்சு காலையில் செய்யணும். நைட்டு செய்ய போகிறதா இருந்தால் காலையில் ஆட்டுக்காலை வேக வச்சு அந்த சாறுலேயே ஒரு நாள் ஃபுல்லாக நல்லா ஊற விட்டு அப்புறம்தான் பாயா பண்ணால் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மசாலாக்களையும் சேர்த்து தேவையான அளவு தண்ணியும் சேர்த்தாச்சு. இப்போ உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. காரம் பத்தலைனாலும் சேர்த்துக்கிறலாம், உப்பு பத்தலைனாலும் சேர்த்துக்கிறலாம். எனக்கு எல்லாமே கரெக்டாக இருக்குது. குக்கரை மூடி போட்டு மூடி ஒரு 2 விசில் வச்சு எடுத்துக்கிறோம். இது வந்து இளம் ஆட்டுக்கால் தான், 2 விசில் வச்சா போதும். 2 விசில் வந்துருச்சு. ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. அந்த ப்ரெஷர் எல்லாம் அடங்கிருச்சு. நம்மளோட மணக்க மணக்க ரொம்பவே ஹெல்த்தியான ஆட்டுக்கால் குழம்பு ரெடி. இதை நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.